தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். புதிய ஏற்பாடு ஊழியர் ஐக்கியம் என்ற அந்த தலைப்பிலிருந்து, அந்த பேரிலிருந்து தொடர்ந்து உங்களோடு தேவனுடைய வார்த்தைகளை ஊழியர்களுக்கு சொல்லி கொண்டு வருகிறேன். இன்றைக்கு பிசாசின் ஊழியர்கள் என்றால் யார், அவனை எப்படி கண்டுபிடிக்கிறது என்ற காரியத்தை ஒரு சிறு பதிவாக தேவ ஊழியர்களுக்கு சொல்கிறேன். 2 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரத்தில் 14, 15 படிக்கிறேன். அது ஆச்சரியம் அல்ல, சாத்தானும் ஒளியின் தூதனுடைய வேஷத்தை தரித்து கொள்வானே. சாத்தான் சபிக்கப்பட்ட அந்த மகிமையை ஒளியை இழந்த காதிருள் போன்ற கருப்பான உடை தரித்த கருப்பாகி கருகி போன அந்த சாத்தானுடைய காரியம். தேவ பிள்ளைகளே, அவன் ஒளியின் தூதனுடைய வேஷத்தை தரித்து கொள்வான் இருக்கு. அதனால் கள்ள அப்போஸ்தலர்கள், கபலமுள்ள வேலையாள்கள் கிறிஸ்துவனுடைய வேஷத்தை, அப்போஸ்தல வேஷத்தை தரித்து கொள்கிறான். இப்படியெல்லாம் நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே, அது எப்படின்ட்டு ஜனங்க கேட்டக்கூடாதுன்னு சொல்லி தான் இங்கே அப்போஸ்தலன் பவுல் சொல்கிறான். அது ஆச்சரியம் அல்லவே, சாத்தானும் ஒளியின் தூதனுடைய வேஷத்தை தரித்து கொள்வானே. அந்த சாத்தானுக்கு ஊழியர்கள் உண்டு என்று அங்கே 15 சொல்கிறான். ஆகையால் அவனுடைய ஊழியக்காரரும் நீதியின் ஊழியக்காரருடைய வேஷத்தை தரித்து கொண்டால் அது ஆச்சரியம் அல்லவே. அவர்கள் முடிவு அவர்கள் கிரியைகளுக்கு தக்கதாக இருக்கும். அதாவது அவனுடைய ஊழியக்காரரும், எவனுடைய? சாத்தானுடைய ஊழியக்காரன். இங்கே தெளிவாக போட்டிருக்கு, சாத்தானுடைய ஊழியக்காரரும் நீதியினுடைய ஊழியக்காரர் வேஷத்தை தரித்து கொண்டாள். கவனிங்க, அவன் எவ்வளவோ வேஷம் தரிக்கிறவன் சாத்தான், நமக்கு தெரியும். ஆனால் அவனும் நீதியின் ஊழியக்காரனுடைய வேஷத்தை தரிப்பான். நீதியின் ஊழியக்காரன்னா உண்மை உள்ள தேவ ஊழியர்கள். அந்த ஊழியர்களைப் போலவே வேஷம் தரித்து சாத்தானுக்கும் ஊழியர்கள் உண்டு, அவனும் அப்படி வருவான் என்ற ஒரு காரியத்தை இங்கே பதிவிடுறதை கவனிங்க. அப்படி என்றால் இன்றைக்கு உள்ள ஊழியர்கள் முழுவதும் தேவ ஊழியர்களா பிசாசின் ஊழியர்களான்னு நம்ம கண்டுபிடிக்க வேண்டியதாக இருக்குது. முதல்ல நாம் தேவ ஊழியர்களா என்று நம்ம கண்டுபிடிக்க வேண்டியதாக இருக்குது. நம்மளையும் சாத்தான் பயன்படுத்துவான்ல. இப்போ பேதுருவை பயன்படுத்தினா யூதாசுக்குள்ளே புகுந்தான், அவன் பயன்படுத்தி அவனை சாகும்படி வச்சுட்டான்.
அதே மாதிரி சாத்தான் எல்லாத்தையும் பயன்படுத்துவான். சர்ப்பத்தை பயன்படுத்தி ஏவாளை வஞ்சித்த மாதிரி இன்றைக்குள்ள ஆட்களை பயன்படுத்துவான், உள்ளே நுழைவான், உபதேசம் கொடுப்பான். பிசாசின் உபதேசம்னே இருக்குது. 1 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரத்தில் இருக்குது. பிற்காலங்களிலே மனசாட்சி சூடுண்ட பொய்யருடைய மாயத்தினால சிலர் வஞ்சிக்கிற ஆவிகளுக்கும் பிசாசின் உபதேசங்களுக்கு செவி கொடுத்து விசுவாசத்துட்டு விலகி போயிடுவாங்கன்னே போட்டிருக்கு. தீமோத்தேயுக்கு பவுல் சொல்கிறான். அப்போ பிசாசினுடைய உபதேசம் இருக்குது, பொய்யருடைய மாயை இருக்குது. இதெல்லாம் ஆவிகளை பகுத்தறிகிற வரம் பெற்றவன் தான் புரிஞ்சுக்கிற முடியும், அறிய முடியும், அதுக்கு தப்பிக்க முடியும். உங்களுக்கு வரங்கிற ஒன்றும் இல்லாவிட்டாலும் பரவாயில்ல, வசனத்தோடு ஒப்பிடுங்க, கண்டுபிடிச்சிருவீங்க. இந்த வசனம் எல்லாம் தேவ ஆவியில் அருளப்பட்டிருக்கு. 2 தீமோத்தேயு 3 அதிகாரம் 16 17 போட்டிருக்குல்ல, வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவனால் அருளப்பட்டிருக்குன்னு இருக்கு இல்லையா? இந்த அருளப்பட்ட இந்த ஒரிஜினலோட அவங்க உபதேசத்தை, அவங்க சத்தியத்தை, அவங்க பழக்க வழக்கத்தை, அவங்க யோசனையை, அவங்க கட்டளையை இதில் புகுத்தி பாருங்கள், கண்டுபிடிச்சிடுவீங்க. பிசாசின் ஊழியக்காரன், பிசாசின் உபதேசம் கண்டுபிடிச்சிடுவீங்க. இப்போ தங்க மாதிரி ஒன்று இருக்குது, உரசி பார்க்கும்போது கண்டுபிடிச்சிடுறாங்க இல்லையா? 500 ரூபா மாதிரியே கல்லை 500 ரூபா இருக்குது, அதை செக் பண்ணும்போது கண்டுபிடிச்சிடுறாங்க இல்லையா? அது மாதிரி கல்லை ஊழியரன் நல்ல ஊழியக்காரன் மாதிரி வருவான், பிசாசின் ஊழியக்காரன் இயேசுவின் ஊழியனா வருவான். பொதுமக்களாகி நாம் கண்டுபிடிக்கணும். அதை பொதுமக்கள் வசனத்தை சரியாக வெளிச்சமாக அறிஞ்சிருக்கணும். பைபிளே சில ஆள் தூக்கிட்டு போகிறதே இல்லைல்ல, செல்லு தான் இப்போ பைபிளாக போச்சு. அப்படி இப்படி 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 இப்படின்னு போடுறான். இப்படின்னா வசனம் வருது, இப்படி வந்தால் எங்கிட்டு போகணும்னு சொன்னால் சினிமா படம் வருது. ஒரு ஆபாச நடனம், ஒரு பொம்பளை ஆடுற மாதிரி அரை நறுவானத்தோடு ஒரு பொம்பளை நிற்கிது, அதை பார்க்குறான். இங்கிட்டு இங்கிட்டு வசனம் பார்க்குறான். நல்ல தண்ணியும் கசப்பு தண்ணியும் ஒரே ஊற்றுலேருந்து புறப்படாதுல்ல. அதனால் செல்லை தயவு செய்து பயன்படுத்துறதை விட்டுருங்க. நல்ல சோசியல் பொது காரியத்துக்கு, அரசியல் தெரிஞ்சுக்கிறதுக்கு, நாட்டு நடப்புக்கு தப்பு இல்லை. இப்போ அது மூலமாக தான் இப்போ இந்த செய்தியே கேட்குறீங்க. இப்படி நல்ல காரியங்கள் நிறையா இருக்குது, அதை பயன்படுத்திக்கிங்க. பரிசுத்த வேதாகமத்தில் வேத வசன அடிப்படையில் நம்ம போகும்போது வசனத்தை சுமங்க, பைபிளை சுமங்க, அதில் பிரட்டி பாருங்கள், அதில் கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். நம்ம மொழிபெயர்ப்பு, தமிழ் மொழிபெயர்ப்பு மிக சிறந்தது. ஆங்கிலத்தை விட, இந்தியை விட, தெலுங்கை விட தமிழ் மொழிபெயர்ப்பு ரொம்ப ரொம்ப சிறந்தது. அதனால தான் சீகன் பால்க் ஐயா இங்கே ஜெர்மனியிலேருந்து நம்ம இந்தியாவுக்கு, தமிழ்நாட்டுக்கு, தரங்கம்பாடிக்கு வந்து முத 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 தமிழில் தான் மொழிபெயர்த்தார்.
தமிழ் தான் அவங்க தாய் மொழியில் தான் மொழிபெயர்த்து வெளியிட்டார். இதில் போப்பை எதிர்த்து புரட்சி செய்த மார்ட்டின் லூத்தரு முத முத புதிய ஏற்பாடு தான் அடித்து ஜெர்மனி முழுவதும் ஒட்டினார். புரட்சி வெடித்தது. புதிய ஏற்பாடு தான் முக்கியம். கிதியோன் இன்டர்நேஷனல்னு சொல்லி ஒரு ஐக்கியம் இருக்கு இல்லையா, புதிய ஏற்பாடு தான் அடித்து கொடுக்குறாங்க. புதிய ஏற்பாடு தான் இலவசமாக கொடுக்கணும்னு சொல்லி அதை தான். ஏன் கிதியோன் வந்து பழைய ஏற்பாட்டில் உள்ள ஒரு பேர், அப்போ பழைய ஏற்பாட்டை அடித்து கொடுக்க வேண்டியதானே? அதில் எவனும் ரட்சிக்கப்பட முடியும். பழைய ஏற்பாட்டில் எவனும் ரட்சிக்கப்பட மாட்டான். பழைய ஏற்பாடு ரட்சிப்புக்குரியதே இல்லை. பழைய ஏற்பாடு சொல்கிறதுனால எவனும் ரட்சிக்கப்பட மாட்டான். ஆண்டவமாரே, நாங்கள் ரட்சிக்கப்படுவதற்கு என்ன செய்யணும்னு சிறை அதிகாரிகள் பவுலும் சீலா கிட்ட கேட்கும்போது அதற்கு அவர்கள் கர்த்தராகி இயேசு கிறிஸ்துவ விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். அவரால் என்று வேறு ஒருவராலும் ரட்சிப்பில்லை. நான் ரட்சிக்கப்படும்படி வானத்தின் கீழோங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவருடைய இயேசு என்ற நாமத்தை தவிர வேறு நாமம் கட்டளையிடப்படவில்லைன்னு இருக்குது. பழைய ஏற்பாட்டில் இயேசு என்ற பேரே இல்லை. அதனால் பழைய ஏற்பாடு ரட்சிப்புக்குரியதில்லை, அதை சொல்லி புரோஜனம் கிடையாது. அதனால் தேவ பிள்ளைகள் புதிய ஏற்பாட்டை அடித்து கொடுக்குறாங்க. புதிய ஏற்பாட்டில் முத முத மொழிபெயர்க்கப்பட்டது நம்ம அழகு தமிழில் முதல்ல வெளியானது. இது நம்ம கையில் இருக்குது. இந்த மொழிபெயர்ப்பை தயவு செய்து நோக்கி பாருங்கள். இயேசுவை தவிர, தேவனை தவிர, அப்போஸ்தலர் தவிர, பரிசுத்த ஆவியானவர் தவிர, இந்த 3 பேரை தவிர எல்லாரையும் அவன் இவன் வந்தான் போனான் செத்தான்னு தான் இருக்கே தவிர இந்த 3 பேருக்கு மட்டும்தான் அவர் இவர் வந்தார் போனார் இப்படி இருக்குது. அந்த அடிப்படையில் தான் நானும் விளக்கம் புதிய ஏற்பாட்டில் வேதாகமத்தில் உள்ள விளக்கங்கள் மாதிரியே தான் நானும் கையாண்டு பேசுகிறேனே தவிர மரியாதை இல்லாமல் பேசுகிறாரு அப்படி இப்படி ஒருமையில் பேசுகிறாருன்னு என்னைய தப்பாக நினச்சா அது விளக்கம் இதுதான். யாரையும் தனிப்பட்ட முறையில் நம்ம ஒருமையில் பேசுகிறதுக்கெல்லாம் நாம் வரல, அந்த மாதிரி இல்லை. வசன அடிப்படையில் இந்த ஒரு ஐயா கேட்டார், இந்த மோசே செத்தாண்டு போட்டிருக்கீங்க சொல்கிறீங்களே ஐயா, மோசேவுக்கு ஒரு மரியாதை வேணாமா? இப்போ இயேசுவை சொன்னால் கூட பேசாமல் இருப்பான் போல் இருக்கு. மோசேக்கு கிறிஸ்தவ அவனை அவ்வளோ பாசம், அவனை செத்தாண்டு சொல்கிறீங்களே நியாயமான்னு கேட்டார். வசனத்தில் அப்படித்தானப்பா இருக்குது, மோசே செத்தாண்டு தான் போட்டிருக்கு. அதில் உபாகமம் 34 அதிகாரம் கடைசியில் பாரு. அதைத்தான் நான் சொல்கிறேன். இப்போ வசனத்துக்கு மீறி பேச சொல்கிறியா? எல்லாரையும் அவர் இவர்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டா இயேசு யார், கர்த்தர் யார், தேவன் யார், ஆவியானவர் யார், மனுஷன் யாருன்னு தெரியாமல் போயிடும். மனுஷனுக்கும் தேவனுக்கும் வித்தியாசம் காட்டுறதுக்கு தான் அவன் அவர் என்ற அந்த இது இருக்குது. இந்த தமிழ் அந்த சிறப்பு மாதிரி வேறு எந்த மொழிபெயர்ப்புலையும் இந்த சிறப்பு இல்லை. அதனால் தயவுசெய்து தமிழ் மொழிபெயர்ப்பு சிறந்தது, அதை படிங்க. கரெக்டாக படிச்சிங்கன்னா பொய்யான ஊழியர்களை, பிசாசின் ஊழியர்களை கண்டுபிடிச்சிடலாம். ஆகவே இன்றைக்கு நம்ம கண்கூடாக பார்க்க வேண்டிய நிலைமை என்னென்னா, ஆதி அப்போஸ்தலர்கள் கிறிஸ்துவை நான் பின்பற்றுவது மாதிரி என்னை பின்பற்றுங்கன்னு பவுல் சொன்னான். பவுலுடைய வாழ்க்கை பாருங்கள், அவன் உடைய பாருங்கள், தியாகம் பாருங்கள், அவன் ஊழியத்தை பாருங்கள், பேதுருவை பாருங்கள், அவன் தியாகத்தை பாருங்கள், அவன் பிரசங்கத்தை பாருங்கள், நடக்கையை பாருங்கள், யாக்கோப்பை பாருங்கள், யூதாவை பாருங்கள், அப்போஸ்தலனாகிய யோவானை பாருங்கள். அவங்க தியாக வாழ்க்கை, அவங்க ஓட நட. யாராவது இன்றைக்கு உள்ள மாதிரி மண்டை வெட்டு, ஸ்டைல் பண்ணுறது, ஆடம்பரம் பண்ணுறது, அலங்கோலமாக ட்ரெஸ் பண்ணுறது இருக்கா? சினிமாக்கார மாதிரியே அவன் பாடுறான்னா சினிமா பாணியிலேயே போலீஸ் விரட்டிட்டு போய் கைது பண்ணாங்கன்னு செய்தியில் பார்க்குறேன். சினிமா பாணியில் போலீஸ் விரட்டிட்டு போய் அவன் கைது பண்ணாங்களாம். எல்லாம் சினிமா பாணியில் தானே எல்லாம் செய்கிறான். என்னுடைய போட்டியே விஜயோட அஜித்தோடு தான் சொல்கிறானே அவன். பிசாசினி ஊழியனே எல்லாமே வேறு யார்? அது தெரியாமல் ஒரு கூட்டம் முட்டு கொடுத்தாங்க. பிடிக்கப்படும் போது கூட இன்னொருத்தன் பொம்பளையோட இன்னொருத்தன் மனைவியோடு தான் அவன் ஒரு பொம்பளையோடு தான் பிடிபட்டிருக்கான். இப்போ பிடிக்கும் போதே அவன் பொம்பளை சின்ன குழந்தைகளை கெடுத்தானோ வச்சானோ அதெல்லாம் இருக்கட்டும், பிடிக்கும் போதே இன்னொருத்தன் மனைவியோட ஏன்டா இருக்க, ஏன்டா தப்பிக்கிற, ஏன் மாறி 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 போய் கேரளாவுக்கு ஏன் போய் ஒளியணும்? இப்படி சொன்னால் தப்பா? இது ஒரு குற்றம் சொல்கிறத எல்லாம் ஜெபிங்க ஜெபிங்கன்னா, ஏன் முட்டாளே, வேதத்தை கேளாதபடி தன் செவியை ஜெபிக்கிறனுடைய ஜெபமும் அருவருப்பானதுன்னு இருக்கு. தாவீது இன்னொருத்தன் மனைவியை கெடுத்து அவனை கொன்று அவனுக்கு பிறந்த குழந்தைக்காக ஜெபிச்சானே, அந்த ஜெபத்தை கர்த்தர் கேட்டாரா? உபவாசம் பண்ணி ஜெபிச்சான், கேட்டாரா? அந்த பிள்ளையை கர்த்தரை அடித்தார், 7 நாளில் பிறகு செத்தே போச்சுன்னு இருக்கு. ஜெபத்தை கேட்கல. என் இருதயத்தில் அக்கிரம சிந்தை கொண்டிருந்தேனால் தேவன் எனக்கு செவி கொடுக்க மாட்டார்னா அப்புறம் புரிஞ்சாவன். அப்புறம் 51ஆம் சங்கீதத்தை வெளியரங்கமாக நான் பாவம் செஞ்சுட்டேன், தப்பு செஞ்சுட்டேன்னு வெளியரங்கமாக அறிக்கை பண்ணி திருந்தா அதுக்கு பிறகு அவன் ஊழியம் சரியாக அவன் தாவீதை கரெக்டாக அவன் வந்த மாதிரி தெரியல. அதுக்கு பிறகு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஆகி கடைசியில் செத்தான். சாகும்போது கூட அவன் எதிரியை ஏதோ ஒருத்தன் நான் நாபால்னு ஒருத்தன் என்னை ரொம்ப ஹிம்சப்படுத்திட்டான், அவனை சமாதானத்தோடு அவன் நரமயில பூமியில் விடாத அவனை கொன்னுட்டு தாண்டா நீ கொன்று அவனை கொன்று அநியாயமாக வந்து என்னை வஞ்சிட்டான் திட்டான்னு அவன் சாலமோனுக்கு சொல்லி சமாதானத்தோடு அவன் நரமயிர பூமியை பாதாளத்திற்கு அனுப்பாத அப்படி சொல்லிட்டு தான் செத்தான். சாகும்போது கூட அந்த பழி வாங்க உணர்ச்சி அதே மாதிரி தான் சாலமோன் செஞ்சான் இருக்கு. சாலமோனு ஆரம்பத்தில் நல்லா இருந்தவன் கடைசியில் 1 கொரிந்தியர் 1 ராஜாக்கள் 11ஆம் அதிகாரம் பார்த்தீங்கன்னா 1000 பொம்பளைங்க ஒப்பாட்டிக எல்லாம் சேர்த்து 1000 பொம்பளைகளை வச்சுட்டு பாகாலை கும்பிட்டு கோயில்களை வச்சு கடவுள் எச்சரித்து தேவ கோபத்தில் தான் செத்தான் அவன். நல்ல சாவு சாகலை. அவனை போய் தூக்கு பிடிச்சி முட்டு கொடுத்துக்கிட்டு அவன் தான் என் தலைவன், அவன் தான். இசைப்பிரியர்கள் முழுவதும் சாத்தானுடைய கையால் தானே. புதிய ஏற்பாட்டில் இசை எங்கிட்டாவது முக்கியம் படுத்தியிருக்காங்களா? யாராவது நடனம் ஆடி டான்ஸ் ஆடி பார்த்துருக்கீங்களா? பிடிபட்ட அவன் சொல்கிறான், எனக்கு கோல் மாடல் முன்மாதிரி வந்து அந்த பெர்க்மான்ஸ் தான், ஆலன் பாலு தான், ஜெர்சன் தான். அப்போ அவங்களுக்கு முன்மாதிரி அவனாவது இருந்திருப்பான் போல் இருக்கு டான்ஸ் ஆட சொல்லி. இப்படி ஆளுகளை இப்போ பின்பற்றினா இந்த கதி தானே ஆகும். இப்படித்தானே வழி விலகி நாசமாக போகிறதுக்கு இதான காரணம். அவங்களுடைய கிரியைகளை பொறுத்து நம்புங்கன்னு போட்டிருக்கு, இங்கே போட்டிருக்கு. தேவ ஊழியக்காரனா பிசாசின் ஊழியக்காரனான்னு சொல்கிறதுக்கு அவங்க கிரிகளினாலே அறிவீர்கள். மத்தேயு 7:20 அவங்க கனிகளினாலே அறிவீர்கள்னு கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு அடையாளத்தை இயேசு சொன்னார். ஆட்டுத்தோலை போர்த்தி கொண்டு வருவாங்க, உள்ளத்திலோ பட்சிக்கிற ஓனாயி, அவங்கள நம்பிடாதீங்கன்னு 15ஆம் வசனத்தில் சொல்லிட்டு, அந்த மாதிரி ஊழியக்காரங்க கர்த்தாவே கர்த்தாவேன்னு ஆராதிச்சாலும் சரி ஜெபம் பண்ணாலும் சரி, ஒரு காலம் உங்களை அறியவில்லைன்னு சொல்லிடுவேன். என் நாமத்தினாலே பிசாசு விரட்டுறேன், அதை செஞ்சேன் இதை செஞ்சேன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி சொல்கிறான்ல, இத்தனை பேர் என்னை ஃபாலோ பண்ணுறாங்க, இத்தனை இதை சொல்லியிருக்கேன், இத்தனை பேருக்கு நான் பேசியிருக்கேன். அவன் சுய மகிமையை அவன் சொல்ல ஆரம்பிக்கிறான் பாருங்கள். அவன் செஞ்ச பாவத்தை மறைக்க இதுக்கெல்லாம் விலை வந்து அவன் இயேசுவை பற்றி சொன்னது வச்சது, இயேசுவுக்காக பாடுபட்டது வச்சதெல்லாம் இதுக்கு சரி கட்டுறதுக்காக அதை சொல்கிறானே, அது நியாயமா சொல்லலாமா அதை? அப்போ இவன் செஞ்சதெல்லாம் லஞ்சமாக எடுத்துக்கோங்க, நான் செஞ்சது கரெக்டுன்னு சொல்லுங்கன்னு சொல்கிறதானே அர்த்தம். இதுக்கு முட்டு கொடுக்குறவன் எப்படி அவன் நல்ல ஊழியக்காரனாக இருப்பான்? அவனை திருத்து, சரிப்பா இனி பாவம் செய்யாத, வெளியரங்கமாக பாவத்தை அறிக்கை பண்ணு, உன் சொந்த மனைவியோட ஒப்புரவாகு, வெளியரங்கமாக அறிக்கை பண்ணு, விசுவாசியாவது இருந்து பரலோகத்துக்கு வாடான்னு சொல்கிறதுக்கு துப்பு இல்லாமல் இன்னும் அவன் செஞ்ச ஊழியங்கள்லாம் சொல்லி முட்டு கொடுத்து இதை நியாயப்படுத்துகிறான்.
நியாயமா? உன் பேரை சொல்கிறது கூட எனக்கு சங்கடப்பட்டு தான் பேர் சொல்லாமல் சொல்கிறேன், உங்களுக்கெல்லாம் தெரியும். தேவ பிள்ளைகளே, ஊழியர்களே, கள்ள ஊழியர்களையும் கள்ள அப்போஸ்தலர்களையும் கபடமுள்ள வேலையாட்களையும் கிறிஸ்துடைய அப்போஸ்தல வேஷம் தரித்தவங்களையும் சாத்தானுடைய ஊழியர்களையும் தயவு செய்து புரிஞ்சுக்குங்க. உண்மையுள்ள ஊழியன் இயேசுவை போல கிறிஸ்துவின் சிந்தையே உங்களிலும் இருக்க கடவுது. கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் அவருடையவன் அல்ல. நீ இதை விட வேற என்ன செய்ய முடியும்? ஒருவன் எனக்கு ஊழியம் செய்வானானால் என்னை பின்பற்ற கடவான். இயேசுவை பின்பற்ற லட்சணமாக அந்த பாம்பு நடனம், குத்து நடனம், ஆபாச நடனம், அந்த வெட்டு, மண்டை வெட்டு ஸ்டைல். சினிமாவுக்கு போ, சினிமாக்காரனுக்கு அது பொருந்தும். அவங்கள நம்ம அவன் வந்து உலகத்தை அவன் உலக வெளியரங்கமாக அவன் மக்களை திரட்டுறான், பணத்தை சம்பாதிக்கிறான். அவன் வெளியரங்கமாக அவன் யாருன்னு அவன் நிரூபிக்கிறான். ஆனால் இவன் இயேசுவின் பேரை சொல்லிக்கிட்டு, இயேசுவின் பேரால், கடவுளுடைய பேரால், இது எவ்வளோ அநியாயமாக இருக்குது. இப்படிப்பட்டவன் அண்டர் கிரவுண்டில் எப்படி பயிற்சி எடுத்திருப்பான், எத்தனை சினிமா பார்த்துருப்பான், எத்தனை டான்ஸு பார்த்துருப்பான், எத்தனை பயிற்சி எடுத்திருப்பான். இவன் முழுவதும் கிறிஸ்துவின் ஆவியில், ஆவிக்குரிய வகையில், உபதேசத்தில், ஜெபத்தில் வளர்கிற மூஞ்சி லட்சணமாக அது. அந்தரங்கத்தில் பார்க்கிற தேவை வெளியரங்கமாக பலன் கொடுப்பாரு. இப்போ வெளியரங்கமாக ஆயிடுச்சு. ஆனால் இன்னும் ஒரு வகையில் எத்தனையோ பேர் வெளியரங்கம் ஆகாமல் இருக்காங்க. என்ன, சிலருடைய பாவங்கள் நியாயந்தீர்ப்புக்கு முந்திக் கொள்ளும். ஏன் கடவுள் சில காரியங்களை வெளிப்படுத்துகிறாரு சிலருக்குன்னா, அவங்கள கர்த்தர் நேசிக்கிறாருன்னு அர்த்தம். வெளியரங்கமாகும் போது மனம் திரும்பிடுவான், எல்லாரும் வையும் போது திருந்துவான். திருந்தணும் தாவீது மாதிரி. தாவீதை போலன்னா தாவீதை போல மனம் திரும்பு, வெளியரங்கமாக பேசி மனம் திரும்பு. தாவீது ஒரு கிறிஸ்தவன் இல்லை, நீயும் ஒரு கிறிஸ்தவன் கிடையாது, நீ கிறிஸ்தவ ஊழியக்காரனும் கிடையாது, பிசாசின் ஊழியக்காரன். திருந்தி மனம் திரும்பிட்டா விசுவாசியாவது ஆகி பரலோகத்துக்கு போகலாமே தவிர இனிமேலே ஏமாற்றாதீங்க, இனிமேல் இது பண்ண செஞ்ச காரியத்தை நியாயப்படுத்தி முட்டு கொடுத்து அதை சரிகட்டி பேசுகிறது நீ சரியான மனம் திரும்புதல் இல்லைன்னு தான் அர்த்தம். என் குமாரனா ஏற்றுக்கிறேன்னு தகப்பன் சொன்னாலும் இளைய குமாரன் திருந்தி வந்தவன் உம்முடைய பிள்ளைன்னு சொல்கிறதுக்கே எனக்கு தகுதி இல்லைப்பா. வேலைக்காரர் கூலிக்காரில் யாரையாவது ஒருத்தனேனா என்னை நினச்சிக்கோங்க, உன் பிள்ளைன்னு சொல்கிறதுக்கே தகுதி இல்லைன்னு சொல்லி தன்னை தாழ்த்துறானே, சரியான மனம் திரும்புதல். உடனே தகப்பன் கட்டி அணைச்சி விழா கொண்டாடுங்க அவனுக்குன்னு சொல்லி பரலோகத்தில் ஒரு பாவியின் மனம் திரும்புதல் மிகுந்த சந்தோஷம் இருந்தது. அந்த மாதிரி இன்றைக்கி பாவங்களை வெளியரங்கமாக அறிக்கையிட்டு வெளியரங்கமாக ஆனதுனால எத்தனையோ பேருக்கு ஆகாமல் இருக்காங்க. அதனால் அவன் யோக்கியே நல்லவன்னு அர்த்தம் கிடையாது. இவனை வெளிப்படுத்துனதுனால இவன் தான் பாவின்னு கிடையாது.
தேவ சமூகத்துக்கு முன்னாடி எல்லாரும் கணக்கு கொடுக்க வேண்டியதாக இருக்குது. இதை பேசுகிற நானும் சரி, 1 கொரிந்தியர் 4:4 என் மனசாட்சியில் நான் எந்த குத்தமும் இல்லை, என்னிடத்துல யாதோ ஒரு குற்றமும் நான் காணேன், அதனால் நான் நீதிமான் ஆகிறதில்ல, என்னை நியாயந்திருக்கிற ஒரு கர்த்தர்னு அப்பேற்பட்ட பவுல் சொல்லும்போது என்னிடத்தில் பாவம் உண்டு யார் என்னை குற்றப்படுத்தக்கூடும் என்று யோவான் 8:46 ஏ சொல்லும்போது அப்பேற்பட்டவரே என்னை நல்லவன் ஏன் சொல்கிற, தேவன் ஒருவர் தவிர நல்லவன் ஏன் ஒருவனும் இல்லையேன்னு அப்பேற்பட்டவரே தாழ்த்துறாரு. சீசருடைய கால்கள்லாம் கழுவுறாரு. அதனால் தாழ்மை தான் அடையாளம். திருந்துவதற்கு அறிக்கையிடுதல் தான், விட்டு விடுகிறது தான் அடையாளம். அதான் கனிகள். அந்த அடையாளத்தை வச்சு அவன் திருந்திட்டான்னு புரிஞ்சுக்கலாம். நான் அந்த பாட்டு பாடினேன், அந்த மாதிரி செஞ்சேன், குத்து நடனம் ஆடினேன், உமக்காக டான்ஸ் ஆடினேன், உமக்காக பயிற்சி எடுத்தேன், உமக்காக பாம்பு நடனம் ஆடினேன். இயேசு பாராட்ட மாட்டார். ஒரு காலம் உங்களை அறியவில்லை, அக்கிரம செய்காரரே என்னை விட்டு அகன்று போங்கன்னு சொல்லுவார். அதனால் தேவ பிள்ளைகளே, கள்ள ஊழியர்களையும் பிசாசின் ஊழியர்களையும் அடையாளம் கண்டுக்கிட்டு உண்மையான சத்தியத்துக்கு வாங்க. வசன நிருபங்களை அதிகமாக படிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நன்றி, வணக்கம்.